தூத்தூர்காரவங்க எதையுமே வித்தியாசமாக செய்யக்கூடியவங்க. வித்தியாசமாக மட்டும் இல்லை, அர்த்தபூர்வமாகவும் செய்யக்கூடியவங்க. அதை இந்த நிகழ்வு மூலமாக அவங்க நிரூபிச்சிருக்காங்க. ஆழ்கடல் மீன் பிடிப்பதில் இந்த thoothoor பகுதி மீனவர்கள் உலக பிரசித்தி பெற்றவர்கள் என்பது உலகமே அறிந்த உண்மைதான். அதற்கு அடித்தளமாக அடிப்படையாக துவங்கப்பட்ட ஒரு நிகழ்வை தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்லப்போகிறேன். 1959ஆம் ஆண்டு வரையிலும் 12 நாட்டிகளுக்கு உட்பட்டு தான் மீனவர்கள், குறிப்பாக மாநிலத்து மீனவர்கள், இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. குளச்சல் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட மீனவ சமுதாயத்தை சார்ந்த லூர்தம்மாள் சைமன் அவர்கள் காமராஜர் அமைச்சரவையிலே மீன்வளத்துறை அமைச்சராக ஆனபோதுதான் இந்த சட்டத்தை மாற்றி அமைப்பதற்கான முயற்சி எடுத்தார்கள். அவர்கள் ஒன்றிய அரசிடம் பல முயற்சி பண்ணி ஆழ்கடலிலே மீன்பிடிப்பதற்கான அனுமதியை பெற்று தந்தார்கள். அந்த அனுமதியை பெற்று தந்ததோடு விட்டுவிடாமல் இந்த மீனவர்களுக்கு ஆழ்கடலிலே மீன் பிடித்தம் எவ்வாறு செய்ய வேண்டும், அந்த படகை எவ்வாறு ஓட்ட வேண்டும் என்பதற்குறித்தான ஒரு பயிற்சி கூடத்தையும் தூத்துக்குடியிலே முதல் முதலாக 1960ஆம் ஆண்டு நிறுவினார்கள். இந்த பயிற்சி பள்ளியிலே பல மீனவர்களும் ஓட்டுநர் பயிற்சிக்காக சேர்ந்தார்கள். 6 மாதங்கள் தங்கியிருந்து அந்த பயிற்சி முடித்ததில் தூத்தூரை சார்ந்த அந்தோணிப்பிள்ளை வெஞ்சிலாஸ் என்பவர் அந்த பயிற்சி முடித்தவர்களில் முதன்மையானவர் ஆவார். லூர்தம்மாள் சைமன் மந்திரி அமைச்சர் அவர்கள் அதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் பயிற்சி முடித்தவர்களுக்கு மானிய விலையிலே ஆழ்கடலில் மீன்பிடிப்பதற்கான விசைப்படகுகளையும் அவர்கள் கொடுத்தார்கள். அதில் இந்த வெஞ்சிலாஸ் அவர்களுக்கும் ஒரு விசைப்படகு கிடைத்தது. நாம் இப்போது பார்க்கக்கூடிய விசைப்படகுகளுடைய அமைப்பல்ல அப்போது இருந்தது. இப்போது 60-100 அடி வரைக்கும் விசைப்படகுகள் ஆழ்கடலிலே மீன்பிடித்தத்தில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். ஆனால் அந்த முதல் விசைப்படகு வெறும் 30 அடி நீளம்தான் இருந்தது. அந்த 30 அடி நீளம் என்பது இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய விசைப்படகுகளை போன்று அன்று. அதாவது அணியம் என்று சொல்லக்கூடிய முன்பகுதியும் கடபோர்டு என்று சொல்லக்கூடிய பின்பகுதியும் ஒரே அமைப்பில் தான் இருந்தது. அந்த அமைப்பு, அதாவது 30 அடி நீளமும் அதே கொம்புகள் முன் அணியவும் கடபோர்டும் ஒரே கொம்புகள் வார மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் தான் இப்போது I love Thoothoor என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள் இந்த தூத்தூர்காரர்கள். thoothoor தேவாலயத்துக்கும் thoothoor பேருந்து நிலையத்திற்கும் இடைப்பட்ட இடத்தில்தான் இந்த ஒரு சின்னமானது அமைந்திருக்கின்றது. I love Thoothoor என்ற சின்னம் அமைந்திருக்கின்றது. அது பாரம்பரியத்தை, அதாவது பழமையை பாதுகாத்து கொண்டு புதுமையை புகுத்தி இருக்கின்றார்கள் இந்த தூத்தூர்காரர்கள். அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது தெரிகிறதா? அழகுக்காக மட்டுமல்ல, அர்த்தபூர்வமாகவும் புதிய தலைமுறைக்கு இந்த செய்தியை எடுத்துச் சொல்லும் விதமாகவும் இந்த I love Thoothoor அமைப்பு படகு வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது thoothoor பேருந்து நிலையத்தினுடைய வளாகம். அதாவது thoothoor தேவாலயத்தினுடைய சிமித்தேரிக்கு வடக்கு பகுதியும் பேருந்து நிலையத்தினுடைய தெற்கு பகுதியும் ஆகும் இந்த இடம். அதாவது இந்த இடத்தை இதற்கு முன்னால் பல கட்டிடங்கள் இதில் இருந்தது. அதை அழகுபடுத்த வேண்டும், அதாவது ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற முறையிலே அந்த கட்டிடங்களை எல்லாம் இடித்து மாற்றிவிட்டு இப்போது ஒரு இன்டர்லாக் போடப்பட்ட ஒரு பெரிய பேருந்து நிலைய வளாகமாகவே இது காட்சியளிக்கின்றது. ஆனால் அதில் குறைபாடுகள் இருந்தது. ஏனென்றால் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் அவர்கள் ஒரு முறையில்லாமல் அங்கங்கே நிறுத்துவதால் 100 வாகனங்கள் நிறுத்த வேண்டிய இடத்தில் வெறும் 25 வாகனங்கள் மட்டுமே நிறுத்தக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இந்த நிலைக்கு ஒரு மாற்று வழியை உருவாக்க வேண்டும். அந்த வாகனங்களை முறையாக அடுக்கி வைக்க, பார்க்கிங் செய்வதற்கு ஏதுவாக இதிலே தற்போது இந்த பார்க்கிங் ட்ராக்குகள் வரையப்பட்டிருக்கின்றது. பார்க்கிங்கான கோடுகள் வரையப்பட்டிருக்கின்றது. இரு சக்கர வாகனங்களுக்கு என்று கோடுகள், நான்கு சக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனம் ஆகிய ஆட்டோக்கள் என்று கோடுகள் வரையப்பட்டு தடுப்பு கம்பிகளும் அதுக்கு அந்த தடுப்பு கம்பிகளிலே இது இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் என்று குறிக்கக்கூடிய அந்த படங்களையும் ஒட்டி வைத்திருக்கின்றார்கள். அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது இப்போது அழகாக தோற்றமளிக்கிறது மட்டுமல்லாமல் ஒரு ஒழுங்காகவும் இருக்கின்றது. இதை ஒவ்வொரு வாகன ஓட்டிகளும் இதை பின்பற்றினால் நாம் அழகாகவே ஒழுக்கமாக இந்த இடங்களை நாம் பராமரித்து கொள்ள முடியும். ஒரே நேரத்தில் 48 இருசக்கர வாகனங்களை நாம் இதில் நிறுத்தி வைக்க முடியும். அதுபோன்றுதான் ஒரே நேரத்தில் 12 நான்கு சக்கர வாகனங்களையும் நிறுத்திவிடலாம். ஆட்டோக்களுக்கென்றே தனியாக கோடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நோ பார்க்கிங் ஏரியாவும் விசாலமாக இருக்கிறது. பொதுவாக திருமண நிகழ்வுகள் பார்க்கும்போது மணமகன் மணமகள் கூட அந்த ஆலயத்திற்கு வரும் வழியிலே அனைத்து வாகனங்களையும் அப்படியே குறுக்காக ஏனோ தானோ என்று அடுக்கி வைத்திருப்பார்கள். அவ்வாறு அவர்கள் புறப்பட்டு ஆலயத்திற்கு வரும் வழியிலே ரொம்பவே சிரமப்பட்ட நிலை இருந்து வந்தது. அதற்கெல்லாம் ஒரு தீர்வாகவே இப்போது இந்த முறை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதை அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது வேற எங்கோ பெரிய நகரத்திலிருந்து பதிவு செய்யப்படும் காட்சி அல்ல. thoothoor பேருந்து நிலைய வளாகத்தில் உருவாக்கப்படவிருக்கின்ற my park என்ற திட்டத்தின் கீழில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பெஞ்சுகள். இந்த இருக்கைகளிலே வர்ணங்கள் பூசப்பட்டு பல அழகாகவே ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே குடைகளும் வைக்கப்பட்டு அழகாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு பெஞ்சுகளிலும் ஒவ்வொரு நிறங்கள் கொடுத்து ரொம்பவே அழகாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிமித்தேரிக்கும் வடக்கு பகுதியிலும் இந்த ஆட்டோ ஸ்டாண்டு அதனுடைய தெற்கு பகுதியிலுமாக உள்ள இடைப்பட்ட இடத்தில், அதாவது I love Thoothoor இருக்கக்கூடிய அந்த இடங்களில்தான் my park என்ற திட்டம் அமுல்படுத்தவிருக்கின்றது. இதனுடைய முதல் கட்ட வேலையாகத்தான் இந்த இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டுப் பொருட்கள், முதியவர்கள் ஓய்வெடுப்பதற்காக அப்படி பல பல வசதிகள் இந்த my park திட்டத்தில் செய்யப்படவிருக்கின்றது. அதனுடைய முதல் கட்டமாகத்தான் இந்த வேலைகள் துவங்கப்பட்டிருக்கின்றது. பெஞ்சுகளும் அழகாகவே அமைக்கப்பட்டிருக்கின்றது. வர்ண நிறங்கள் பூசி இந்த பகுதியில் வரும்போதே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வளாகமாகவே தற்போது இது காட்சியளிக்கின்றது. இதற்கு முன்னால் இந்த நிலை இல்லாமல் இருந்தது. இன்னும் இந்த my park திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படும் போது இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதற்காக 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் உருவாக்கப்பட்டு தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, இந்த மகிழ்ச்சியான நாளிலே I love you Thoothoor, நாங்கள் தூத்தூரை அன்பு செய்கின்றோம் என்ற உறுதி வாக்கோடு இப்பொழுது இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களை நிறுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இடங்களை எல்லாம் ஆசீர்வதிக்குமாறு விசேஷமாக ஜெபிக்கின்றோம். இங்கே வாகனங்களை நிறுத்தும் பொழுது அது பார்ப்பதற்கு அழகாகவும் அதை ஒழுங்குபடுத்தியிருக்கக்கூடிய விதத்தை பார்ப்பதற்கு இன்னும் சிறப்பாக இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த சின்ன சின்ன நல்ல செயல் மூலமாக நாங்கள் எங்கள் ஊரை அன்பு செய்கின்றோம் என்பதை இப்பொழுது நாங்கள் அறிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்னும் எங்களுடைய ஊரை அன்பு செய்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய சிறிய காரியங்களிலும் நாங்கள் அன்பு செய்து இன்னும் சிறப்பாக செய்யும்படியாக எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த இடத்தையும் இங்கு வருவோர் போவோர் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. Okay okay. அப்படியே எங்கிட்டு போ.
வாயிலாகவும் பங்கு பெற்றார்கள். எனவே அவர்களை வாழ்த்தும் விதமாக, அவர்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் விதமாக இப்பொழுது பரிசானது வழங்கப்படும். பெயர் கூறப்பட்டவுடன் அல்லது அனுப்பிய பெயர் வாசிக்கப்பட்டவுடன் விரைவாக வந்து வாங்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே தயவுசெய்து கவனமாக வாசிக்கின்ற தம்பிகள் விரைந்து வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
போதுமா?